வணக்கம் Tech Tamizha. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு ப்ராடக்ட் சிஸ்காவோட beard trimmer, இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்காக ஒரு ஸ்பெஷல் லொக்கேஷனில் ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க இந்த ப்ராடக்ட்டை பற்றி பேச. இதுக்கு முன்னாடி அதோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த ட்ரிம்மரோட விலை வந்து ஒரு 1250 ரூபா கிட்ட இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கங்க. 1 mmலேருந்து 10 mm அடர்த்தி வரைக்கும் நீங்கள் ட்ரிம் பண்ணலாம். 20 லெங்க்த்துக்கான ப்ரீசெட்ஸ் இருக்குது. 8 ஹவர்ஸ் ஆகுது ஃபுல் சார்ஜ் ஆக. நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா 45 நிமிஷம் தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். க்ளீன் பண்ண ஆயில் தேவையில்லை. USB charging cable இருக்குது. அடாப்டர் இல்லை பாக்ஸில். உங்கள் ஃபோனோட பவர் அடாப்டரை யூஸ் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கான சின்ன ப்ரஷ் மற்றும் இந்த HT700 trimmer user கைடும் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் Tech Tamizha சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க மற்றும் இந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. வணக்கம் Tech Tamizha. ஸோ வந்து நம்ம syska வந்து ஒரு ப்ராடக்ட் அனுப்பியிருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த syska HT700ங்கிற இந்த ப்ளூ இந்த beard trimmer. ஸோ எனக்கு ஃபோனை விமர்சனம் பண்ண தெரியும், டிவி கூட பண்ணலாம், இந்த ஹெட்ஃபோன் அதெல்லாம் கூட பண்ணிடலாம். ஆனால் இந்த ட்ரிம்மர் வந்து நமக்கு ஒரு புது விஷயம் இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சவங்கள்ட்ட தான் அதை பற்றி நம்ம கேட்க முடியும். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் நம்ம சேனலில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ரமேஷ். ஸோ இவங்க தான் நம்ம ஹேர் ஸ்டைலிஸ்ட். நம்ம பளபளக்கும் மொட்டைக்கும் இந்த மிரட்டல் மீசைக்கும் காரணமே நம்ம ரமேஷ் சார் தான்.
ஹாய், வணக்கம் சார்.
வணக்கம் ரமேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த சிஸ்காவோட இந்த beard trimmer பற்றி நீங்கள் இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம அன்பர்களுக்கு கூட சொல்ல போகிறீங்க, ஓகேவா?
ஆமாம் ஆமாம். ஓகே சார், சொல்லலாம்.
சார் ரமேஷ், எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க?
சொல்லுங்கள் சார். சார், நான் வந்து 30 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன் சார். இது ஆமாம் சார், 30 வருஷம்.
30 வருஷமாக. அப்போ உங்களுக்கு இது அத்துப்படி உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த beard trimmer ஷேவர்லாம் இருக்கு இல்லையா, வீட்டில் நம்ம பர்சனல் யூஸுக்கு அது தேவையா, வாங்கலாமா யாராவது?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம். இல்லை சார், அது நல்லது தான். வீட்டில் இருந்தாக்கா நல்லது தான். ஏன்னா எப்போனா இப்போ அர்ஜென்ட்டாக எங்கன்னா போகணும், காத்தால ஏஞ்சிட்டு அப்படியே இப்போ ட்ரிம்மாக ஜாஸ்தி இப்போது எல்லாருமே ட்ரிம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுட்டுக்கிறாங்க இப்போ. ஏன்னா பிளேட் போட்டால் ரஃப் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் ட்ரிம் பண்ணோம். அப்போது என்ன பண்ணோன்னாக்கா இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்துச்சுனாக்கா ஈஸியாக ட்ரிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் போகலாம். இதில் வந்து 20 விதமாக நம்ம வச்சுக்கலாம். இது செட்டிங்கு 20 செட்டிங் இருக்குது இதில்.
அது செட்டிங், அது இது கூட ஒரு இன்னொரு ஐட்டம் வந்துருந்துச்சு, அது எங்கே?
இது இங்கே இருக்குங்க.
ஓகே
இதில் வந்து 0 பண்ணனாக்கா இது அப்படியே பண்ணலாம் 0.
ஓகே,
இதில் இந்த இதில் போட்டுக்கின்னு இந்த அட்டாச்மெண்ட் போட்டுக்கினாக்கா உங்களுக்கு எவ்வளோ பெருசாக தேவையோ அவ்வளோ நம்ம வச்சுக்கலாம்.
அட்டாச்மெண்ட் அதை போட்டுக்கணும்.
இது பாருங்கள், 1, 1.5, 2, 2.5, 3, 3.5, 4, 4.5, 5, அந்த மாதிரி 20 செட்டிங்ஸ் இருக்குது சார்.
அப்படி மொத்தம் 20 செட்டிங்ஸ் இருக்குல்ல.
லாஸ்ட்டு செட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு 1/4 இன்ச் அவ்வளோ முடி இருக்கும்.
ஸோ அடர்த்தியாக வேணும், தாடி வேணும்னா அதை வச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம், அது வச்சுக்கலாம். இல்லை ஃபுல் சின்னதாக வேணும்னாக்கா நீங்கள் இந்த இது கழட்டிட்டு இப்படி இப்படி கழட்டிட்டு நீங்கள் 0 போட்டுக்கலாம்.
ஓகே, அது வந்து க்ளோஸ் கட்டில் வரும்.
0 க்ளோஸ் கட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி.
ஓகே, ம்,
ஆனால் இது போட்டால் மட்டும் உங்களுக்கு இதில் எவ்வளோ உங்களுக்கு பெருசாக வேணுமோ அந்த மாதிரி செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். இதில் 20 செட்டிங்ஸ் இருக்குது.
சரி சரி சரி.
அந்த 20 செட்டிங்ஸில் ஆராமாக யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே,
வீட்டில் பர்சனலாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
அது பியர்டு வந்து பியர்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணலாமா இல்லை தலைக்கும் யூஸ் பண்ணலாமா?
இல்லை இல்லை, தலைக்கு யூஸ் பண்ணலாம். இந்த அக்கல் கிட்ட இருக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. பட் அது அக்கல் கீழே எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும்.
ஓகே
ஸ்கின் எதனா பிடிக்கும்போது இமீடியட்லி அதை ரிமூவ் பண்ணிடணும்.
ஓகே
அது மறுபடியும் போடக்கூடாது, பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே. ம்,
அப்புறமா எதனா மறுபடியும் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி தொடச்சிட்டு மறுபடியும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த syska பிராண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
syska பிராண்டு கேள்விப்பட்டிருக்கேன் சார், நல்லா தான் இது, நல்லா இருக்குது. ஏன்னா நான் ஒரு டைமில் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் இப்போ வந்து நான் இது வந்து ப்ரொஃபஷனலுக்கு ஆகிறதில்ல, வீட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
இது வந்து ஒரு ஆளுக்கு யூஸ் பண்ணுது.
ஒரு ஆளுக்கு யூஸ் பண்ணலாம். நம்மளதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல், அதனால நம்ம கடைகளில் இது மாதிரி யூஸ் பண்ணுறது கம்மி.
ம்,
வீட்டில் ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
syska கம்பெனி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது நல்லாயிருக்கும். ஒரு டைம் சார்ஜ் பண்ணோம்னாக்கா மினிமம் 45 மினிட்ஸ் 1 ஹவர் வரைக்கும் அவங்க இது யூஸ் பண்ணலாம்.
ஒருக்கு நம்ம யூஸ் பண்ணி எவ்வளோ நேரம்? ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாமா?
10 நிமிஷத்தில் பண்ணலாம் சார்.
ஒரு 3 வாட்டி அப்போ யூஸ் பண்ணலாம் ஒருக்கு சார்ஜ் பண்ணால்.
பண்ணலாம். ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணாக்கா 3-4 டைம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே.
வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்
ம் ம். இந்த க்ளீனிங்லாம் இது எப்படி?
சார். க்ளீனிங்கெல்லாம் வந்துட்டு இந்த இந்த பக்கல் எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ் கொடுத்துருப்பாங்க.
ம், ஆமாம், அதில் பாக்ஸில் ஒரு ப்ரெஷர் இருக்குது.
ஆமாம், அந்த ப்ரெஷ் எடுத்துகிட்டு க்ளீனாக இது மேலே எப்படி இருக்குதோ அந்த மாதிரி. அதுக்கப்புறமா உள்ளே நீங்கள் க்ளீன் பண்ணுனாக்கா பாருங்கள், இங்கே ஒரு ஆரோ மார்க் கொடுத்துக்குறாங்க.
ஆமாம்.
இந்த ஆரோ மார்க்கை வந்து பாருங்கள், இப்படி எடுத்தோம்னாக்கா பாருங்கள், இது உள்ளே எல்லாம் ஃபுல்லு.
ம்,
இப்போ நீங்கள் பேட் ட்ரிம் பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாம் போய்ட்டு இங்கே உள்ளே சேர்ந்துருக்கும்.
ஆமாம்.
அதை வந்து அதே ப்ரெஷ்ஷில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி நான் க்ளீன் பண்ணுறது காட்டுறேன் பாருங்கள். இது வந்து என்னுடைய பெரிய ப்ரெஷ்ஷு. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்
நான் இன்றைக்கி வேறு ப்ரெஷ் இல்லைன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், மொல்லமாக, ஜாஸ்தி கூட அது ஓவராக இது பண்ணக்கூடாதுங்க.
ம்.
மொல்லமாக இப்படி யூஸ் க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், இதில் கூட முடி இருக்கும். இது கூட க்ளீனாக இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா பாருங்கள், அதே மாதிரி இந்த ஆரோ மார்க்கு போட்டிருப்பாங்க. அது கரெக்டாக ஃபிக்ஸிங், அவ்வளோதான்.
ஸோ க்ளீன் பண்ணின்னு சொல்லிட்டு தண்ணிலாம் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, தண்ணியெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது சார். தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே
எந்த இதுக்குமே தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. மூஞ்சில் நம்ம இப்போ மூஞ்சி கழுவிக்குன்னு ட்ரிம் பண்ணும்போது கூட தண்ணி இருந்துச்சுனாக்கா இது அவ்வளோ ஓடுறதில்ல மிஷினு.
ஓகே, ட்ரையாக தான் யூஸ் பண்ணணும்.
ஆமாம், ட்ரையாக தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வீட்டில் பொம்பளைங்க கூட யூஸ் பண்ணலாம் சார்.
ஸோ
இது வந்து பசங்க கையில் மட்டும் கடிக்கக்கூடாது, சின்ன பசங்க கையிலலாம் கடிக்கக்கூடாது.
ஓகே.
இது நான் பொம்பளைங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். அப்புறம் இது பர்சனல் இதனால நான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஒன்றும் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவ்வளோ இதாக இருக்க, ஸ்ட்ராங்காக இருக்காது வீட்டில் உள்ள பர்சனல் ட்ரிம்மர்னால.
இருக்காது. ஆமாம் ஆமாம். ட்ரிம்மர்னால அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்காது. கீழே கீழே போடாமல் பார்த்துக்கணும் இது.
ஓகே. ஆனால் ஒரு வருஷம் போகும் நிறைய ஒழுங்கு.
போவோம் சார். மினிமம் ஒரு ஒன் வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷம் இந்த மாதிரி நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி பத்திரமா வச்சோம்னாக்கா 5 வருஷம் கூட யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்.
ஒன்றும் தொந்தரவு கிடையாது.
இந்த வீட்டில் யூஸ் பண்ணும்போது எந்த மாதிரி கேர் எடுக்கும்? சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ்லாம் இருக்கும்.
பிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும்போது சார் அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா பிம்பிள்ஸ் மேலெல்லாம் இந்த மிஷின் போட்டோம்னா அந்த பிம்பிள்ஸ் கட் ஆகிடும். கட் ஆகிட்டு அதனுடைய பிளட் வந்துட்டு மறுபடியும் வேறு இடத்துல ஸ்கின்ல பட்டுச்சுனாக்கா பிம்பிள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
அதனால பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல வந்துட்டு ஒரு காட்டன் கீட்டன் எடுத்துக்கின்னு அந்த இடத்துல ஒரு காட்டன் ஒன்று வச்சுன்னு க்ளீனாக பார்த்து ஒரு 2 முடி இருந்தால் கூட பரவாயில்ல, க்ளீனாக ட்ரிம் பண்ணிக்கணும்.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கெல்லாம் கரெக்டாக தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்டில் பண்ணும்போது நம்மளாட்டே பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா அந்த மாதிரி தான் இது. சும்மா அப்புறமா பசங்க கையிலலாம் மெயின் வந்து பசங்க கையில் கொடுக்கக்கூடாதுங்க. பசங்க கையில் கொடுத்தோம்னா அவங்க இஷ்டத்துக்கு தலைக்கு எங்கன்னா அங்கே போட்டுப்பாங்க, அப்புறமா அசிங்கமாகிடும் பசங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ம்
அதோட இது இல்லையா இல்லைங்களா?
ம்.
அதனால் பட் நல்லா இருக்குது சார், நல்ல ப்ராடக்ட்டு. நானும் ஒரு
ஆனால் இது beard trimmer தான், இதை ஷேவரை யூஸ் பண்ண முடியாது.
இல்லை இல்லை இல்லை, ஷேவர் ஒன்லி ட்ரிம்மர் சார் இது.
பியர்டுக்கு மட்டும் தான். ம், ட்ரிம்மர்.
பியர்டு தலை கூட யூஸ் பண்ணலாம். தலைக்கு இந்த அக்கல் கீழே எல்லா பர்சனல் என்னென்ன இருக்கிறதோ பண்ணலாம் வீட்டில் என்னாக்கா.
ஓகே ஓகே ஓகே. ம்.
நல்லா இருக்கு.
ஸோ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியே காமிச்சிட்டாங்க. ஸோ டெமோவே பார்த்துடலாம் லைவாக. ஸோ பியர்டுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் உங்கள் தலைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஃபுல் ஷேவ் பண்ணனால ஜீரோவில் வச்சு நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு அடர்த்தியாக வேணும்னா நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த போர்ஷன்லாம் வந்து இப்போ நம்ம பண்ணது ஜீரோவில். ஸோ நல்ல ஒரு க்ளோஸான ஒரு கட்டு கிடைக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இந்த syska beard ட்ரிம்மரை பற்றி நம்ம ரமேஷ் சார் வந்து அருமையாக விளக்கியிருந்தார். இது வந்து ஒரு பர்சனல் ட்ரிம்மர். ஸோ எமர்ஜென்சி நேரத்துக்கு, அவசரத்துக்கெல்லாம் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் சார்கிட்ட வந்து க்ளீனாக ஷேவ் பண்ணால் தான் எனக்கு திருப்தி. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலிஷ் இருப்பீங்க. ஆனால் அவசர காலத்தில் நம்மளுக்கு இது வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இது ரொம்பவே உதவியாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதுக்கான ஒரு ப்ராடக்ட். இதோட விலை வந்து 1500 ரூபா கிட்ட இதை இருக்குது. லிங்கில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கலாம். ஆனால் syska வந்து ஒரு நல்ல பிராண்டுன்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ ஒரு பர்சனல் யூஸுக்கு இந்த beard ட்ரிம்மரை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம லொக்கேஷன்லேருந்து மாறுபட்டு நம்ம சலூனில் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ thanks sir, உங்கள் டைமையும் ஸ்பெண்ட் பண்ணி தந்திருக்கீங்க.
Welcome sir.
So இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்தார் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமிராஜன், நம்ம ரமேஷ்.
வணக்கம். வணக்கம் ரமேஷ்.
Thank you.